ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்ஷய திருதியை இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. மார்னிங் எந்திரிச்ச உடனே இன்னைக்கு வந்து குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் நிறைய வீட்டில் பூஜை செய்வாங்க. இப்போ அந்த பூஜைக்கு தான் வந்து ஆயிட்டுருக்குது. இந்த நாளில் வந்து அக்ஷய திருதியை எது பண்ணாலுமே நம்மளுக்கு அது பெருகி வருமாங்க. அதனால் நம்மளுக்கு வேணுங்கிற அந்த தங்கம் வெள்ளியெல்லாம் நிறைய பேர் வாங்குவாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி அரிசி, உப்பு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வாங்கி வைக்கலாங்க. நான் இந்த பூஜையை முடிச்சுட்டு தான் அந்த சுக்கிர ஓரையில் வாங்கணும் மெயினாக. அந்த 6 to 7 அந்த டைமில் போய் நம்ம அதை தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வாங்கி வைக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து அந்த ரவா பாயாசத்துக்காக ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்துருக்குறேங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்க போகிறேன். குக்கரில் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு நம்ம மற்ற வேலையை பார்க்கலாங்க. இப்போ குக்கரில் எடுத்து வச்சுட்டு இப்போ இன்னொரு கடாயில் இங்கே வந்து ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் நெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்பவுமே கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஏன்னா இது ஒயிட்டாக இருக்கணும். குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பாயாசம் வந்து, அதாவது கல்கண்டு பாயாசம் செஞ்சு வைப்பாங்க, இல்லைன்னா கல்கண்டு பொங்கல் கூட செய்யலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துக்க போகிறேன். நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு இப்போ அதே நெய்யில் ரவை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா ரொம்ப போட்டோம்னா அது வந்து ஆற ஆற நம்மளுக்கு கெட்டியாயிரும். பாருங்கள், இந்த அளவு நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். முந்திரி பருப்பு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. நான் பாதாம் பருப்பை ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை கட் பண்ணணும் லாஸ்ட்டாக. இப்போ அது 2 டேபிள் ஸ்பூன் ரவை வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இதில் தண்ணி விட்டு இந்த ரவையை வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஜவ்வரிசி வெந்த தண்ணியோட அதையும் சேர்த்து விட்டுக்கலாங்க. ஜவ்வரிசி சும்மா ஒரு 2 விசில் வந்தால் போதும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை நைலான் ஜவ்வரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு நான் வேக வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த ரவை இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா நான் 1 கிளாஸ் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே அதுவுமே நம்மளுக்கு 2 விசில் வந்துடும். அப்படியே நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாம். சீக்கிரமாக ரவை வெந்து போயிருங்க. இப்போ இது ரவை முக்கால் பங்கு வெந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், அந்த ஜவ்வரிசி நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியணும். இப்போ அந்த தண்ணியோடைய இது 1 கிளாஸ் தண்ணி அதோடையே ஊற்றிக்கலாங்க. இது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் ரவை மட்டும் வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி வந்து நம்ம ஜவ்வரிசி வச்சு செய்கிறப்ப டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நான் ஒரு 1.5 கிளாஸ்க்கு பால் சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். இது வந்து நல்லா இன்னுமே நம்மளுக்கு வந்து அந்த ரவையெல்லாம் வேகணும், இந்த பாலோட சேர்ந்து வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கல்கண்டு சேர்த்த போகிறோம். சர்க்கரை வேணுங்கிறவங்க சர்க்கரை சேர்த்திக்கலாம். நான் இப்போ 1 கப்பு வந்து கல்கண்டு தான் எடுத்துருக்கிறேங்க. இப்போ இந்த கல்கண்டை இதோட சேர்த்திக்க போகிறேன். அதுக்கப்புறமா ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணுறேங்க. குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டிங்கன்னா அந்த ரவா பாயாசம் வந்து அந்த வாசம் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா கொதிச்சு அந்த நம்ம போட்ட கல்கண்டு எல்லாமே நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ ஏலக்காய் தூளும் போட்டேன். இப்போ பாதாம் பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க ஊற வச்சு. இப்போ அதையும் போட்டாச்சு. இப்போ வறுத்த முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த திராட்சை வந்து நான் வறுக்கலைங்க, ஏன்னா அது கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் இப்போ லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். அருமையான ரவா பாயாசம் இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை ஸ்பெஷலாக எங்கள் வீட்டு நெய்வேத்தியத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில்